Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாரதா அம்மாவை வந்து ஆவியா வந்து பாரதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி பாரதி, ஆதியை வந்து நீ கைவிட்டுறாத, நான் சொல்கிறத கேளு, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து நின்னா தான் என் வாழ்க்கையிலும் சரி என் மனசும் சரி என் ஆத்மா சாந்தி அடையும் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. பாரதி வந்து போய் ஆதியை பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சினா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து வீட்டில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்தா பீரோ கதவை திறந்து போய் பார்க்குறாங்க. திறந்தோடனே டக்குன்னு வந்து பாரதி கழுத்தில் வந்து தாலியை கழட்டி வச்சுருந்தாங்களே, அந்த தாலியை வந்து கையில் வந்து எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்துட்டு செம எமோஷ்னலாக வந்து ஃபீல் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். என்ன இது, நான் நினச்சி கூட பார்க்கல வந்து ஆதி அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து ஆதி வந்து தாலி கட்டினது வந்து எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு விஷயமா நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. பாரதி கிட்ட தான் வந்து தாலி வந்து சாரதா அம்மாவோட உண்மையான தாலி வந்து இங்கே இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் இங்கே வந்து மித்ராவை காட்டுறாங்க. இந்த மாதிரி ஆதிக்கிட்ட நம்ம கல்யாணம் தேதி குறிச்சாச்சு, இது என்னன்னு தெரியுதா, யாரோட தாலின்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி இந்த ஆதிக்கிட்ட வந்து காட்டுறாங்க. காட்டுறப்ப சுத்தமாக எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, ஆதி இது வந்து உங்கள் அம்மா சாரதா அம்மாவோட தாலி, இது வந்து உனக்கு வந்து நீயே மறந்துட்ட பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க. இது எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும்னு எழுதியிருக்கு போல், அதனால தான் இத்தனை நாள் வந்து நான் பத்திரமா வச்சுருக்க மாதிரி என் கைக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி, இன்னும் கொஞ்சம் நாளில் என் கழுத்துக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மித்ரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் ஆதி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆதியோட அப்பா அம்மாவுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து லைட்டாக வந்து இந்த ஜோசியர் சொல்லிட்டு போனதுலேருந்து வந்து லைட்டாக மனசு குழம்பி ஒரே ஒரு யோசனையிலேயே இருக்காங்க. ஒருவேளை ஆதிக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசில் வந்து சஞ்சலத்தோட யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை எப்படியும் மித்ரா வந்து யாருக்கும் தெரியாத அளவுக்கு பெருசாக பேசி சமாளிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். பாரதி தாலி கட்டினது வந்து ஆதி கட்டினார்ல, அதை நினச்சி அப்படியே எமோஷ்னலாக வந்து எல்லாமே நடந்த ஒவ்வொரு விஷயங்களும் வந்து யோசித்து பார்த்துட்டு அப்படியே வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கப்ப தான் வந்து ஜன்னல்லேருந்து வந்து காற்றடிக்குது. காற்றடிச்சு கரெக்டாக சாரதா அம்மா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பாரதி, என்ன பாரதி பண்ணிக்கிட்டு இருக்க நீ? நீ செய்கிறது ஏதாவது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? இங்கே பாரு, ஆதியோட சந்தோஷம் வந்து உன்கிட்டக்க தான் இருக்குது. நீ முதல்ல ஆதியை தேடிப்போ. எனக்கு ஆதி மட்டும் பையன் கிடையாது, நீயும் என் பொண்ணு மாதிரி தான். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்தால் தான் எனக்கு வந்து என்னோடய மனசு நிறைவாக இருக்கும். நீ முதல்ல ஆதியை போய் பார்க்க கிளம்பு, எந்திரி பாரதி எந்திரி அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சி பார்த்தா இங்கே சாரதாம்மா வந்து குரல் கேட்டதோடு வந்து இவங்க தடுமாறுறாங்க. என்ன இது, இத்தனை வருஷம் இல்லாமல் திடீர்னு இப்போ சாரதாம்மா வந்து என்கிட்ட வந்து பேசுகிறாங்கன்னா அப்போ அவங்க ஏதோ வந்து சொல்ல நினைக்கிறாங்க. ஆதியை போய் பாருங்கிறாங்க. அப்போ ஆதி வெளிநாட்டில் இல்லையா? அப்போ இங்கே தான் இருக்காரா, நம்ம ஊரில் தான்? இப்போ என்ன செய்கிறது, எனக்கு ஒன்றுமே புரியலையே. அந்த தாலியை எடுத்து பார்த்ததுலேருந்தே வந்து ஒன்று மாற்றி ஒன்று வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்துக்கிட்டே இருக்கே, ஆதி என்னை நெருங்கி இருக்கிற மாதிரியே தான் எனக்கும் உணர்வு வருது அப்படின்னு பாரதி வந்து அவங்களுக்குள்ளே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே பசங்க வந்து தமிழ் வந்து எந்திரிச்சிடுறாங்க. ஏஞ்சிட்டு என்ன ஆச்சு, எதுக்காகம்மா வந்து இப்படி நிற்கிற அப்படின்னோடனே, இல்லை ஆதி அப்படின்னா, ஆதி இங்கே தான் நல்லா தூங்கிட்டு இருக்கானேம்மா அப்படிங்கிறப்ப, இல்லடி உங்கள் அப்பா என்னம்மா அப்பா ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டோன்னே பாரதி வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பேசாமல் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு தூங்க சொல்கிறாங்க தமிழை. அம்மா எனக்கு உன்னை பார்த்தாலே தெரியும், நீ வந்து அப்பா ஞாபகத்தில் தான் வந்து பாட்டி ஏதோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லி புலம்புனேன், நானும் கேட்டுக்கிட்டு தாம்மா இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அதிரடியாக வந்து கேட்குறாங்க. அதோட வந்து எபிசோடை சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.